வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் நம்மளுக்கு மூன்றாயிரம் நான்காயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் சவரனுக்கு காணப்படுற விலையில மீண்டும் இன்னைக்கும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இருந்தாலும் இப்போ வந்து ஏற்றத்தின் வேகம் தாக்கம் இந்த வாரத்திலையும் சரி போன வாரத்திலையும் சரி படிப்படியாக குறைஞ்சிச்சு. இது வந்து மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளுக்கான அறிகுறியாக பார்க்கப்படுது. இதெல்லாம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்க போகுது. ஏன்னா தங்கத்தோட விலையானது ஒரு அளவை தாண்டி நம்மளுக்கு வந்து உயர்ந்துச்சுன்னே சொல்லலாம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு லட்சத்து பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை மேலும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இது இந்த மாதத்துல மட்டும் என்ன இருக்குன்னா சவரனுக்கு நான்காயிரம் ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் அவ்வளோ உயர்ந்து காணப்படுறதுனால மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. இது மேலும் எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா நம்மளுக்கு அறுபத்தி ஆறாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நான்காயிரத்து நானூத்தி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மட்டும் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து காணப்படுற விலை. எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அறுபத்தி ஆறாயிரத்துல இருந்து எட்டு கிராமோட விலை குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு இந்த வாரத்திலையும் சரி அதே போல இந்த மாதத்துல மீதம் இருக்க நாட்களையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில இந்திய பங்குச்சந்தை சரிவில் காணப்பட்டாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்படுது. அந்த பங்குகளின் காரணமாக தான் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய போகுது. அதே போல வாடெக் வாபேக் மும்பை பங்குச்சந்தையில் இடையே நிறுவனத்தின் பங்கானது ஐம்பத்தி ரெண்டு வார குறைந்த அளவான அறுநூத்தி ஐம்பது ரூபாய் ஐந்து பைசாவுக்கு சென்றது. ஆனால் அதன் பிறகு இந்த நிறுவனத்தின் பங்குகள் தொடர்ந்து ஏற்றம் காண தொடங்கியுள்ளது. மும்பையில் இதன் கடைசி வர்த்தக விலையாக ஐம்பத்தி ரெண்டு வார உச்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து பைசாவை எட்டி காணப்படுகிறது.